ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பத்தில் எட்டு பெண்களுக்கு PCOD ப்ராப்ளம் இருக்குது. அந்த PCOD ப்ராப்ளம்ஸ்னால பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறது, பீரியட்ஸ் ஆகும்போது தாங்க முடியாத வயிற்று வலி எடுக்கிறது, குழந்தையின்மை பிரச்சனை, ஓவர் வெயிட் கெயின் ஆகிறது, ஹேர் ஃபால், ஃபேஸில் அன்வான்ட் ஹேர் வர்றது, மூடு ஸ்விங்கிங் ஆகிறது, அதாவது தேவையில்லாமல் கோவப்படுறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு பெண்கள் உள்ளாகிறாங்க. பேசிக்காக யூட்ரஸில் ரெண்டு ஓவரி இருக்கும். அந்த ரெண்டு ஓவரியிலுமே ஆயிரக்கணக்கான கருமுட்டைகள் குட்டி குட்டியாக இருக்கும். ஒவ்வொரு மந்த்தும் டேட் ஆகி பதினாலாவது நாள் ஒரு ஓவரியிலிருந்து ஒரு முழுமையடைஞ்ச கருமுட்டை ரிலீஸ் ஆகும். ஓவரியிலிருந்து கருமுட்டை ரிலீஸ் ஆனதுமே யூட்ரஸில் குழந்தை தங்கி வளர்கிறதுக்காக பெட்டு மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகும். ஓவரியிலிருந்து வெளியான கருமுட்டை ஃபலோபியன் டியூப் வழியாக ட்ராவல் பண்ணும். இந்த ட்ராவல் பண்ணுற பீரியடை தான் நம்ம ஓவுலேஷன்னு சொல்லுவோம். இந்த ஓவுலேஷன் டைமில் கருமுட்டை விந்தணுவை மீட் பண்ணும்போது தான் பேபி ஃபார்ம் ஆகும். அப்படி கருமுட்டை விந்தணுவை மீட் பண்ணல, பேபி ஃபார்ம் ஆகலைன்னா யூட்ரஸில் உருவான மெத்த மாதிரியான அமைப்பு இருபத்தி எட்டாவது நாள் அதுவே அதை களைச்சி விட்டுரும். அப்படி களைஞ்சு வெளியேறி வர்றது தான் நாம் பீரியட்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த இமேஜை பாருங்கள். நார்மல் ஓவரிக்கும் PCOD இருக்க ஓவரிக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். ஓவரியிலிருந்து முழு வளர்ச்சி அடைந்த கருமுட்டைகள் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். வளர்ச்சி அடையாத கருமுட்டைகள் ஓவரிலேயே தங்கிடும். அப்படி தங்கி போன வளர்ச்சி அடையாத கருமுட்டைகள் தான் நாளடைவில் PCOD கட்டிகளாக உருவாகுது. அந்த PCOD கட்டிகளை கரைக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமருந்து தான் இந்த கழற்சிக்காய். கழற்சிக்காயை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதாங்க கழற்சிக்காய். கழற்சிக்காய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இல்லைனா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கழற்சிக்காய் பொடி வாங்குறதை விட காயாக வாங்கி நம்மளே பொடி பண்ணிக்கிறதாங்க பெஸ்ட்டு. இந்த காயில் உள்ளே இருக்க பருப்பை தான் யூஸ் பண்ண போகிறோம். மேலே இருக்க ஓடை ரிமூவ் பண்ணிடலாம். ஓடை ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு தட்டுற இந்த கல்லை யூஸ் பண்ணி நம்ம ஓடை ரிமூவ் பண்ணிக்கலாம். தரை டேமேஜ் ஆகாமல் இருக்கக்காக கீழே மேட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓடை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பருப்பெல்லாம் எடுத்தாச்சு. இனி இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்து மிளகு பொடி பண்ணிக்கலாங்க. மிளகும் அதே மாதிரி தான். மிளகு பொடியாக வாங்காமல் நல்லா காரமாக இருக்க மிளகா பார்த்து வாங்கி நாமளே பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மிளகும் நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த ரெண்டு பொடியுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கழற்சிக்காய் பொடிக்கு நாலு ஸ்பூன் பொடி போட்டோம்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்கணும். பாருங்கள், கழற்சிக்காய் பொடி பன்னெண்டு ஸ்பூன் கிடச்சிருக்கு. மூணு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த ரெண்டு பவுடருமே சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். அதுக்காக கொஞ்சம் தேன் சேர்ந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் தேன் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த உருண்டைகளை கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதே அளவில் எல்லா உருண்டைகளுமே உருட்டி எடுத்துக்கலாம். இதை டெய்லியும் தூங்கி எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஒரு உருண்டை, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு உருண்டை சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சுக்கோங்க. இதே மாதிரி டெய்லியும் தொடர்ந்து சாப்பிட்டே வாங்க. நீர்க்கட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளாவது கண்டினியூவஸாக சாப்பிட்ணும். ஆண்களும் தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது உயிரணுக்களோட எண்ணிக்கையும் கூடும். பெண்களுக்கு நீர்க்கட்டிகள் கரையிறதோட கருமுட்டையோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருமே தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பக்கம் நீர்க்கட்டிகள் கரையறதுக்கு மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் நீர்க்கட்டிகள் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நாம் பண்ண வேண்டியது ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும். சத்தான காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் நிறைய சாப்பிடணும். முறையான உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா PCOD நீர்க்கட்டிகளும் குறைஞ்சு குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.